சரி, இப்ப பாரதிய ஜனதா கட்சினா அவர்களுக்கு தாமரைன்னு இந்தியா முழுக்க அறிமுகமான சின்னம் இருக்கு. திமுகனா உதயசூரியன், அதிமுகனா ரெட்டல், அப்படியே ஊறி போச்சு அந்த சின்னங்கள்லாம். ஆனா இவர்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் கடைசி நேரத்தில் பறித்தெடுக்கப்பட்டது. அவர்களுக்கு, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழ சின்னம் கிடைத்ததை போல இவர்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் தக்க நேரத்துல கிடைக்கல. அவர்களுக்கு லாஸ்ட் நேரத்துல இந்த ஒளி வாங்கின்ற சின்னத்தை கொடுத்தாங்க. ஒளி வாங்கி சின்னத்தை அப்படி பேப்பர்ல பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு சீமான் முகத்தை மட்டுமே காட்டி அவங்க தெரு தெருவா வீடு வீடா வீதி வீதியா போய் தான் இந்த பரப்புரையை மேற்கொண்டாங்க. அப்படி தனிப்பெரும் கட்சியாகவே உடைத்து வித்தியாசமான வேட்பாளர்களை களத்துல இறக்கி பல கோடி ரூபாய் செலவு செய்யாமலே அவர்கள் வாங்கியிருக்கக்கூடிய இந்த thirty six lakhs plus votes என்பது ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சிங்க. எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி எங்க வந்திருக்கிறாங்க? ஒரு சதவீத வாக்கு நான்காகி நான்கு எட்டை தாண்டி இன்னைக்கு எட்டை தாண்டி போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக பல தொகுதிகள்ல டெக்னிக்கலா அவங்க தான் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இன்னும் அது நம்ம கூட்டணி எல்லாம் பிரித்து ஒவ்வொரு கட்சிக்கு என்னென்ன ஓட்டுன்னு பிரிச்சு பார்க்கிற பொழுது கண்டிப்பாக பிஜேபி நாம் தமிழருங்கிறது நெக் டு நெக் வந்திருக்காங்கிறது மறைக்கப்பட முடியாத உண்மை. அதே மாதிரி.